Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இந்த சபைக்களம் சேனலுடைய வளர்ச்சியில் உங்களுடைய பங்கும் அவசியம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, கலியுகத்தினுடைய கண்கண்ட கடவுள், நடமாடும் தெய்வம் என்றெல்லாம் பாராட்டப்பட்ட, என்றெல்லாம் புகழப்பட்ட காஞ்சி மகா பெரியவரை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு ஏழை வாத்தியார், அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு, மனைவி கிடையாது. இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல. ஏன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரெண்டாம் தரமாக வரப்போகிறவ தன்னுடைய பொண்ணு கொடுமைப்படுத்துவா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால கடைசி வரைக்கும் ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிக்காமல் பொண்ணுக்காகவே வாழ்ந்தார். கடைசியில் ஒரு பொண்ணை நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தார். நல்ல இடம் நினச்சி தான் கொடுத்தாரு. கல்யாணம் பண்ணி முடித்த உடனே ஒரு 10,000 ரூபாய் வரதட்சணை கேட்டு அந்த பொண்ணை ரொம்ப ஹிம்சை பண்ணாங்க. அந்த ஹிம்சை தாங்காமல் அது அவங்க அப்பாட்ட வந்துடுச்சு. அவங்க அப்பாட்ட விவரத்தை சொன்னிச்சு. அவங்க அப்பா சொன்னார், இருக்கிற காசெல்லாம் போட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், இப்போ நானே ஒரு பென்ஷனை வச்சு தான் வாழ்ந்துட்டுருக்கேன். சரி, நடக்கிறது நடக்கட்டும், என் கூடயே இருமா அப்படின்னு சொன்னார். அவருடைய பழக்கம் என்னென்னா, காஞ்சி பெரியவரை தவிர வேறு யாரையுமே கும்பிட மாட்டார். அவருடைய பூஜை அறையில் உள்ள ஒரே ஒரு படம் காஞ்சி மகா பெரியவா படம் மட்டும்தான். நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் சொல்லுவார். அந்த மாதிரி தன்னுடைய அன்றைய பிரச்சனையை காஞ்சி பெரியவர்கிட்ட சொல்கிறார். சொல்லி முடிச்சுட்டு, சரிம்மா வீட்டை சாத்திக்கோ, இங்கே காஞ்சி மகா பெரியவா ஒரு ஆன்மீக சமாஜ மீட்டிங்காக வர்றாரு, அவரை போய் நான் பார்க்க போகிறேன், பத்திரமா இருந்துக்குன்னு சொல்லிட்டு போகிறார். பாதி வழி போன அவர் திடீர்னு ஒரு எண்ணம், திருப்பி வீட்டுக்கு வந்து, ஏம்மா தனியாக இருக்கிற, தனியாக இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனையை நினச்சிக்கிட்டே இருப்ப, நீனும் என் கூட வா, காஞ்சி மகா பெரியவரை போய் பார்ப்போம், ஏதாவது நல்லது நடக்கும் வாமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறார். காஞ்சி மகா பெரியவர் தலைமை தாங்குறாருன்னா அது எவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கும், எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 டியூப்லைட்டுக்கு அப்பால 5 டியூப்லைட்டுக்கு கீழே அந்த வாத்தியாரும் அவருடைய பொண்ணு உட்காந்துருக்காங்க. காஞ்சி பெரியவர் ஆன்மீக சொற்பொழிவாற்றுகிறார். சொற்பொழிவு முடிந்தபின் ஆன்மீக சமாஜத்துக்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம் என்று மைக்கில் சொல்கிறாங்க. நன்கொடை அளிப்பவர்கள் ஒவ்வொருத்தராக மேடை ஏறி போய் நன்கொடை கொடுக்குறாங்க. அப்போ அந்த பொண்ணோட மாமனார், மாமியார், அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் 3 பேரும் மேடை ஏறி 10,000 ரூபா கொடுக்க போகிறாங்க.
அந்த 10,000 ரூபா கொடுக்க போகும்போது காஞ்சி மகா பெரியவர் வந்து கையை காமிச்சு நிறுத்து அப்படிங்கிறார். சொல்லிவிட்டு அப்படியே பார்க்குறாரு அந்த கூட்டத்தில். கடைசியில் சொல்கிறாரு, அந்த 4வது டியூப்லைட்டுக்கு கீழே ஒரு பச்சை கலர் சட்டை போட்டுக்கிட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணோட உட்காந்துருக்காருல்ல, அவரை வர சொல்லுங்க அப்படிங்கிறார். கூட்டத்தில் எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியம், என்னடா இவ்வளோ பெரிய கூட்டத்தில் பர்டிகுலராக அவரை மட்டும் கூப்பிடுறாரு அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அவர் அந்த வாத்தியார், அவருடைய பொண்ணு மேடைக்கு வராங்க. வந்தவுடனே அந்த பொண்ணோட வீட்டுக்காரரை கேட்குறாரு, இந்த 10,000 ரூபாய்க்கே தானே இந்த பொண்ணை வாழ வைக்காமல் இருக்க அப்படிங்கிறாரு. அப்படியே முடிக்கிறான். இந்த பொண்ணோட தாத்தாவோட இடத்துல இருந்து நான் கொடுக்குறேன் இந்த 10,000 ரூபாய், நீ வச்சுக்கோ, இது எனக்குன்னு கொடுத்துட்டே இல்லை, இதுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லை, இதே 10,000 ரூபாயை இந்த பொண்ணோட தாத்தா அப்படிங்கிற இடத்துல நின்று நான் உனக்கு கொடுக்குறேன், மனைவி அழைச்சிட்டு போ அப்படிங்கிறார். உடனே அந்த பணத்தையும் சமாஜத்துக்கு கொடுத்துட்டு பெரியவா காலில் உழுந்து கும்பிட்டுட்டு மனைவியோட வீட்டுக்கு போகிறான் அந்த புருஷன். அதுதான் காஞ்சி மகா பெரியவர். அதாவது தன்னையே நம்பி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவர் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவார். அதை தன்னிடத்தில் வரவழைத்து அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிடுவார். அது மாதிரி மீட்டிங்க்கு போனவர் பொண்ணை கூட்டிகிட்டு போனார் அந்த வாத்தியார். திருப்பி வரும்போது அந்த பொண்ணை அந்த புகுந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. இதுதான் மகா பெரியவா. அதே போல் ஒரு வாட்டி கண்ணதாசன் அவர்கள் வந்து அந்த மகா பெரியவரை பார்க்க போகிறாரு. போனால் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்போ வந்து கண்ணதாசனுடைய அர்த்தமில்லை இந்து மதம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மூலை முடுக்கு இண்டு இடுக்கு சந்து பொந்து எல்லாம் மிகவும் பிரபலியமாக பேசப்பட்ட ஒரு புஸ்தகம், மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். கண்ணதாசன் வந்து அமைதியாக எத்தாப்பில் உட்காந்துருக்கிறாரு. இனம் தெரியாத ஒரு மன அமைதி, இனம் தெரியாத ஒரு மன சந்தோஷம், மயில் இறகால் தன்னுடைய மனதை வருடுகின்ற போது ஒரு சுகம். அந்த சுகத்தில் மூழ்கி இருக்கிறார் கண்ணதாசன். அப்போது மகாபெரியவா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றார், நான் என்னுடைய பிரார்த்தனை, இறை வழிபாடு, விரதம், தவம் இவற்றின் மூலம் செய்கின்ற ஒரு ஆன்மீக பணியை உன்னுடைய எழுத்தின் மூலம் செய்துவிட்டாய், இறைவனுடைய அன்புக்கு நீ பாத்திரமாகி விட்டாய் என்று சொல்கிறார். அப்படியே கண்ணதாசன் மெய் சிலிர்த்து போகிறார். இந்த மாதிரி நாம் ஒரு விஷயத்தை செஞ்சது எப்படி மகாபெரியவருக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி உடனே அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிவிட்டு வெளியில் வருகிறார். அதே போல் அப்போது தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் காஞ்சி மகாபெரியவர் மீது ஒரு மிகுந்த ஒரு ஈடுபாடும் மரியாதையும் வைத்திருந்தார். ஒரு முறை அவர் முதல் முறையாக முதலமைச்சராக பதவியேற்ற பின் அவரை பார்க்கறதுக்கு போறாரு. தொப்பியெல்லாம் கண்ணாடியெல்லாம் அவுத்து வச்சுட்டு தான் உள்ளே போய் பார்க்குறாரு, ஆசீர்வாதம் பண்ணுறாரு. பிறகு ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆரை பார்க்க விரும்புகிறார். அந்த விஷயம் வந்து எப்படியோ எம்ஜிஆருக்கு தெரிஞ்சிடுது, காஞ்சி மகா பெரியவர் வந்து உங்களை பார்க்க விரும்புகிறாருங்க அப்படின்னு. அதை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் ஏன் அவர் இங்கே வரணும், நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு திடீர்னு கிளம்பி போகிறார். காஞ்சி மடத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு கவர்மெண்ட் செக்யூரிட்டி எம்ஜிஆருடைய கார் வருது. எம்ஜிஆர் வந்து வெயிட் பண்ணுறாரு. எம்ஜிஆரை கூப்பிட்டு அனுப்புகிறாரு மகா பெரியவர். உள்ளே போனவுடனே என்ன விஷயம்னு கேட்குறாரு. இது மாதிரி வயசானவங்கெல்லாம் அறுபடை வீட்டை வந்து ஒவ்வொரு இடமா போய் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு உடல்நிலை வந்து இடம் கொடுக்க மாட்டேங்குது. ரெண்டாவது பொருளாதார விஷயமும் கூட. ஆனாலும் உங்களுடைய ராஜாங்கத்தில் இந்த வயசானவங்க அறுபடை வீட்டையும் ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி ஒரு இடத்த ஒரு நேரம் ஒதுக்கி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாரு. இதை நீங்கள் ஃபோன்லேயே சொல்லியிருக்கிறாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போய் முதல் வேலையாக நான் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு பெசன்ட் நகரில் வந்து ஒரு இடத்த ஒதுக்கி கொடுக்குறாரு. இப்போ அங்கே தான் அறுபடை வீடு புதிதாக ஸ்தாபிக்கப்பட்டு எல்லாரும் அறுபடை வீட்டை ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு. இதற்கு காரணகர்த்தா வந்து மகா பெரியவா. அதே போல் எம்ஜிஆர் வந்து ஒருவரை நம்பிட்டா போதும், உடல் பொருள் ஆவி அத்தனையும் கூறு போட்டு கொடுத்து விடுவார். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர். அவர் பொதுவாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து யாரையுமே அலோவ் பண்ண மாட்டார். அதாவது அந்த ஒர்க்கு கெட்டு போயிடுமோ அப்படிங்கிறதுனால. திடீர்னு ஒரு நாள் வந்து மேனேஜர் சொல்கிறாரு, கிருபானந்த வாரியார் உங்களை பார்க்க வந்திருக்கிறாரு அப்படின்னு. ஐயோ, அவரும் என்னை பார்க்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக எம்ஜிஆர் வந்து ஃப்ளோர் விட்டு வெளியில் வரவே மாட்டார், ஆக்ட் பண்ண உள்ள புகுந்துட்டாருன்னா. அன்றைக்கு ஃப்ளோர் விட்டு எம்ஜிஆர் வெளியில் வர்றாரு. கிருபானந்த வாரியார் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் உட்கார வைக்கிறாரு. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இது மாதிரி கோயில் நன்கொடை விஷயமா நான் வந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்போ எம்ஜிஆர் சொல்கிறாரு, இது மாதிரி நீங்கள் இனிமேல் எந்த ஒரு இடத்துக்கும் அலையக்கூடாது, எங்கேயுமே நீங்கள் காத்திருக்கக்கூடாது. அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும்னு சொல்லுங்கள், நான் அதை கொடுத்துட்றேன். இனிமேல் நீங்கள் அலையாதீங்க, நீங்களாம் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கிருபானந்த வாரியார் வந்து ஒரு அமௌண்ட்டை சொல்கிறாரு. அந்த அமௌண்ட்டை அப்படியே செக்கில் ஃபில்லப் பண்ணி கையெழுத்து போட்டு அந்த செக்கை கொடுக்குறாரு. இனிமேல் அலையாதீங்க, போதுமில்லை அப்படிங்கிறார். கிருபானந்த வாரியார் வந்து மெய்சிலிர்த்து போகிறார். அவர் தான் எம்ஜிஆருக்கு வந்து பொன்மலை செம்மல் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கின்றன. அதை நாம் நம்ம கேள்விப்பட்டு படித்து நம்மளை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கணும். நமக்கு என்னன்ட்டு நம்ம இருக்கக்கூடாது. ஓகேவா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். குறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், நிறைகளையும் தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். குறைகளை நான் திருத்திக் கொள்ளவும் தயாராக இருக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.